உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Alagubala official. இன்னைக்கான பதிவு லக்ஷ்மி பூஜை. இந்த பூஜை எப்போ பண்ணேன் அப்படின்னா தீபாவளி ஈவினிங் தான் இந்த பூஜை பண்ணேன். இந்த பூஜை பண்ணுனா என்னென்னலாம் நம்மளுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்றத இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை வருஷத்தில் ஒரு நாளாவது வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து அஞ்சு ரூபா காயினோ அல்லது பத்து ரூபா காயினோ வச்சு நம்ம இந்த பூஜையை ஒரு நாளாவது நம்ம செய்யணும். லக்ஷ்மி படத்தை எடுத்துட்டு அதில் நல்லா மஞ்சள் சந்தனம் குங்குமம் வச்சு பூவால் அலங்கரித்து அவங்கள லக்ஷ்மியை அன்னைக்கு நம்மளுக்கு அழகாக அலங்கரிக்கணும். என்கிட்ட இருக்க செயினை நான் வந்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவி நான் உங்களுக்கு மாலையாக நான் போட்டிருந்தேன். உங்ககிட்ட என்ன இருக்கோ நீங்கள் அதை வச்சு நீங்கள் வந்து செய்யலாம். அதுக்கப்புறம் குபேரர் படம், எனக்கு அந்த சக்கரத்தோடு எனக்கு வந்து லக்ஷ்மியோடு இருக்க படம் கிடச்சிது. இப்படி இந்த படம் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. எனக்கு பத்து வருஷமாக நான் அந்த படத்தை வந்து பாதுகாத்து நான் வச்சு ஒவ்வொரு வருஷமும் லக்ஷ்மி பூஜைக்கு நான் பூஜை பண்ணுவேன். இது எப்போவுமே பூஜை ரூமில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான வீட்டிலேயே செய்யக்கூடிய ஸ்வீட்டு, அவங்களுக்கு பிடிச்ச அந்த பலகாரங்கள் வகைகள்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பழங்கள்லாம் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி நம்ம தாம்பழத்தில் கொஞ்சமாக பூவை போட்டுட்டு அதுக்கப்புறம் குபேரரை நம்ம வந்து அது அது மேலே பூ மேலே வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் வரிசையாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய காசு பணம் எதை எல்லாத்தையும் நம்ம அந்த தாம்பழம் ஃபுல்லாகவே எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு குத்து விளக்கு வச்சு நீங்கள் வந்து விளக்கேற்றலாம். விளக்கேற்றின பிறகு நம்ம பூஜை ரூமில் இருக்கக்கூடிய அதே மாதிரி அங்கேயும் நம்ம விளக்கு ஏற்றிடணும். ஃபஸ்ட்டு நம்ம இங்கே விளக்கு ஏற்றிட்டு தான் கீழே இருக்க நம்ம அந்த ரெண்டையும் வந்து நம்ம வந்து ஏற்றணும். நம்ம பெருமாளுக்கு விளக்கு ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கும் நம்ம அந்த மாதிரி பூ வச்சு நம்ம வந்து பூஜையெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். மங்களகரமாக நம்ம பெருமாள் வந்து தயாராக அழகாக அவங்களுடைய அலங்காரத்தில் அழகாக காட்சியளிக்கிறாரு பாருங்கள். இது மாதிரி தான் நான் ஒவ்வொரு லக்ஷ்மி பூஜைக்கும் நான் வந்து பூஜை பண்ணி கற்பூரம் காட்டி ஊதுபத்தியெல்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் நாங்கள் இந்த பூஜையை வந்து தொடங்குவோம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஃப்ளவர் எடுத்துகிட்டு அந்த காம்பெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம பூஜை பண்ணுறதுக்கு, அதாவது அந்த காயின் அஞ்சு ரூபா காயினோ பத்து ரூபா காயினோ அந்த காயினை எடுத்து கொஞ்சம் ஃப்ளவர் வச்சுட்டு நம்ம வந்து மந்திரம் சொல்கிறதுக்காக பூஜை பண்ணுறதுக்காக நம்ம அந்த ஃப்ளவரை வந்து உதித்து வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே வந்து இதாக இருக்கும். என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னா ஓம் லக்ஷ்மி குபேராய நமக நூற்றி எட்டு டைம் வந்து அது நூற்றி எட்டு அஞ்சு ரூபா காயினாக இருந்தாலும் சரி, நூற்றி எட்டு பத்து ரூபா காயினாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் சுத்தம் பண்ணி அதையுமே நீங்கள் ஒரு தட்டில் வச்சுக்கிட்டு பூவை ஒரு கையில் வச்சுட்டு போடணும். இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுநாள் நீங்கள் வந்து காலையில் நீங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணி எப்போதும் போல் நீங்கள் வந்து இந்த காயினெல்லாம் வந்து பத்திரமா எடுத்து அடுத்த வருஷம் நீங்கள் பண்ணுறதுக்காக நீங்கள் பத்திரம் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு செல்வம் வந்து அதிகமாக வீட்டில் வந்து சேரும். எப்போதுமே வந்து பணம் பற்றாக்குறை வரவே வராது. அதே மாதிரி அடகு வச்ச நகையும் நம்ம வந்து திருப்பி கிடைக்கணும்னு சொல்லி பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். என்றைக்குமே பற்றாக்குறை வராது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய Alagubala official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். பாய்.